எண்ணிசை வாய்மையால் ஆண்டோமை இல்லையா, எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா. எந்திரடே எந்திர கட்டவன். சும்மா தண்ணீரை ஊத்துனா புரண்டு மறுபடியும் தொடச்சு படுப்பான். வெந்நீரை ஊத்துனா அப்படி எழுப்புறான். வென்று வருவான் திராவிட காளை என்று பாடியவன். நம்மள மாதிரியே திராவிடத்தை சுத்தி தெரிஞ்சவன் தானே, திருட்டுத்தனமா பூரா அத்தை பகம் நன்னு சுத்தி தெரிஞ்சான். கடைசியா தான் அடுத்த வீட்டு பொண்ணு தெரியுது. புரியுதா உங்களுக்கு? அங்க கிட்ட போனாலும் தெரியுது ஐயய்ய அப்படின்னு. அந்த மாதிரி அவன் எல்லாரும் இப்படிதான். வென்று வருவான் திராவிட காலை ஆய் போய் அத்தா புத்தான் பாடிட்டு வந்துட்டாப்ல. கடைசியா நம்மள மாதிரி பட்ட உடனே கிளம்புறாப்ல. எப்படி கிளம்புறாப்ல? நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம்ங்கிறான். என்ன பண்றான்? நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாங்க. இந்தியத்துல தொடங்கி நாங்க திராவிடத்துல நடந்து தமிழ் தேசியத்துக்கு வந்தோம் பாருங்க. அதுதான் அன்னைக்கு சிதம்பரத்தில் நம்ம இதுல போடும்போது காட்டுமன்னார் கோயில்ல இந்தியத்துல தொடங்கி என் தாத்தன் கலிய பெருமாள்ல தொடங்கி அப்படியே நடந்து வந்து என் தாத்தன் கலிய இளைய பெருமாள்ல தொடங்கி தமிழ் தேசிய கலிய பெருமாள் வந்தான். இடையில ஐயா ஆனமுத்து திராவிடத்துல நடந்து வந்து தமிழ் தேசிய தாத்தன் கலிய பெருமாள்கிட்ட வந்து முடிச்சான். அது மாதிரி நாங்க அங்க ஆரம்பிச்சு இங்க வந்தோம். அவன் சும்மா சொல்லல, இதை நீங்க நுட்பமா கவனிக்கணும். நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலாராட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம்தான். இப்போ இது அடிமை இந்தியாவில வெள்ளக்கார ஆட்சி காலத்துல பாடி இருந்தான்னா வெள்ளக்காரனை எழுத்து பாடுறான்னு அர்த்தம். விடுதலை பெற்ற இந்தியாவில இந்த பாவை நம் பாட்டன் தாத்தன் வைக்கிறான் என்றால் யாருக்கு எதிராக? இந்த திராவிடனுக்கு எதிராக. விளங்கிருச்சுல? விளங்கிருச்சுல? நறுமண சோலையில் நரிபுக விட மாட்டோம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். வெறி கொண்டு புகும் இந்த அயலார் ஆட்சி வேறற்ற போயிட்டு வேறற்று போயிட்டு கொட்டடா முரசம். ஒழிச்சு தள்ளாதீங்கள் என்றார். சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம். சிறுநரி யாரு? திராவிட 2.0. இந்த திராவிட நரியை தான் சொல்றான் பாருங்க. எப்படி சொல்றான் பாருங்க. சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். அங்கதான் நீங்க கவனிக்கணும். அங்க எப்படி சொல்றான்? பி கேர்ஃபுல், பிழை செஞ்சுட்ட என் தம்பி மாதிரி பேசக்கூடாது. யாரு? முருகானந்த மாதிரி பேசக்கூடாது. அவன் என்ன சொல்றான் பாருங்க. செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் முரசு, பொங்கும் உணர்வில் எழுந்தமிழர் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறான். இப்ப அந்த முரசு எப்ப கொட்டணும்? இப்பதான் கொட்டணும். எப்படி? இப்ப கொட்டணும்.